நடைபெறவுள்ள மக்களவை பொதுத் தேர்தலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள், வாக்குப்பதிவு மையங்களில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை குறித்து கரூர் பொதுத் தேர்தல் தொகுதிக்குட்பட்ட அலுவலர்களுக்கான பயிற்சி கூட்டம் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டத்தில் நடைபெற்றது. இந்த பயிற்சி கூட்டத்தை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திரு தங்கவேல் தொடங்கி வைத்து பேசினார். கரூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி ரெண்டு மண்டல அலுவலர்களும், கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி நாலு மண்டல அலுவலர்களும், குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் இருபத்தஞ்சு மண்டல அலுவலர்களும், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு இரண்டு கூடுதல் மண்டல அலுவலர்கள் என எட்டு மண்டல அலுவலர்களும் என மொத்தம் நூற்றி ஒரு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு அதற்கு அலுவலர்களாக நியமிக்கப்பட்டுள்ளீர்கள். இங்கு பயிற்சி பெறும் மண்டல அலுவலர்கள் உங்கள் பகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் வாக்குப்பதிவு மையங்களில் பணியாற்றக்கூடிய அலுவலர்களுக்கு இந்த பயிற்சியை வழங்க உள்ளீர்கள். எனவே இங்கு சொல்லப்படுகின்ற அனைத்து தகவல்களையும் நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். கூறப்படும் தகவல்களில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் தயங்காமல் அதனை கேட்டு தெளிவு பெற வேண்டும். வாக்குப்பதிவு நாளன்று முதலில் வாக்குச்சாவடி மையத்தில் உள்ள முகவர்கள் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவு நடத்தி காட்டப்பட வேண்டும். வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்தும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் விவிபேட் எனப்படும் வாக்காளர் யாருக்கு வாக்களித்தார் என்பதை அவருக்கு மட்டும் காட்டும் இயந்திரம் உள்ளிட்ட கருவிகளை கையாளும் முறை குறித்து அனைவரும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள அனைவரும் தங்களுக்கு ஒதுக்கப்படும் பணியில் மிகுந்த கவனத்துடனும் அக்கறையுடனும் செயல்பட வேண்டும் என தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திரு மீ தங்கவேல் தெரிவித்தார். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் செல்வி எஸ் ஜோதிமணி போட்டியிடுகிறார். இவர் தற்போது கரூர் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். பாஜக கூட்டணி சார்பில் கரூர் மாவட்ட பாஜக தலைவர் திரு வி வி செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணி சார்பில் அதிமுக வேட்பாளராக கரூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு எல் தங்கவேல் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பாக மருத்துவர் கருப்பையா போட்டியிடுகின்றார். வாக்குச்சாவடி தலைமை அலுவலர்கள் மற்றும் வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்பு நடைபெற்று வருவதை தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு தங்கவேல் பார்வையிட்டார். கரூர் மக்களவை தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையங்களில் பணியாற்ற உள்ள வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதற்கட்ட கணினி முறை குழுக்கள் நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் பணி ஒதுக்கீடு செய்யப்பட்ட வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு முதற்கட்ட பயிற்சி சம்பந்தப்பட்ட மண்டல அலுவலர்கள் மற்றும் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களால் அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களில் நடத்தி வருகிறார்கள். அதில் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு வேடச்சந்தூர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும், அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி அலுவலருக்கு மதுரை புறவழிச்சாலையில் உள்ள வள்ளுவர் மேலாண்மை கல்லூரியில் பயிற்சி நடைபெறுவதை தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு தங்கவேல் பார்வையிட்டார். வாக்குச்சாவடி அலுவலர்களே தேர்தல் நடத்தும் அலுவலர் பேசியதாவது: தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள அனைவரும் நேர்மையுடனும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்ற வேண்டும். வாக்குச்சாவடி அலுவலர்களாகிய நீங்கள் வாக்குச்சாவடி மையங்களில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், வாக்காளர் வாக்குப்பதிவு தணிக்கை இயந்திரம் உள்ளிட்ட இயந்திரங்களை எவ்வாறு கையாள்வது, மாதிரி வாக்குப்பதிவுக்கு முன்னதாக நடத்தி முடிப்பது என்பதை இந்த பயிற்சி வகுப்பின் மூலம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டிலிருந்தே வாக்களிக்கும் வகையில் படிவம் பன்னிரண்டு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பன்னிரண்டு படிவம் பெறாமல் வாக்குச்சாவடி மையங்களுக்கு நேரில் வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த பயிற்சி மையங்களில் அமைக்கப்பட்டுள்ள மாதிரி வாக்குச்சாவடி மையத்தினை அனைவரும் பார்த்து பணி குறித்தும் அறிந்து கொள்ளலாம். தேர்தல் நடத்தும் அலுவலர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு தங்கவேல் ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் பணிபுரியும் அலுவலர்களுடன் வீடியோ கான்பரன்சிங் மூலம் ஆலோசனைகளை வழங்கினார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கரூர் மாவட்டத்தில் கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் திருச்சி மாவட்டம் மணப்பாறை, திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர், புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த தேர்தல்களை சுமூகமாகவும் அமைதியான முறையில் நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தேர்தல் நடத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவுறுத்தலின்படி தேர்தல்களை நடத்த அனைவரும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.